நிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மன வேண்டும், இறைவா அதனை தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் பெருகிடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே.
சமயம் யாவும் தலைத்திடவே,
சமயம் யாவும் தளர்த்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் தலைத்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே, நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நிறையில் மனிதன் வாழ்ந்திடவே,
நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே.
உலகம்
சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்,
நிறைய காணப்பட வேண்டும்,
இறைவா அதை நீ தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெல் கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் வரும் திருவும் வாழ்நாளில் வஞ்சம் இல்லாதவருக்கு என்றும் தருவு சிவந்த தாமரையாள்தான். செந்தாமரை மலர் விட்டக்கூடிய திருமகள் வெயிலில் வருவதற்கு நீரோடு கூடிய நிழல் நிலமெல்லாம் கட்டுக்கட்டாக நிழல் போற்றும் நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழும் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்வம் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவருக்கு வழங்குவாள். அப்படிப்பட்ட இந்த திருச்சொல்லிடக்கூடிய பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், அரசு ஊழியர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒன்றை நினைக்கின் அது ஒளிந்திட்டொன்றாகும் அன்றி அதுவரை வந்த இதும் ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும் இணையாளு வீசன் செயல். ஒரு செயலை நினைத்து நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலே கைகூடி வருதலும் உண்டு, மாறாக அது ஒன்றி நினையாத செயல் தானே அதுவாகவே முன்ந்து நிற்றலும் உண்டு. அனைத்தும் இணையாளும் ஈசன் செயல், என்னால் ஒன்றுமில்லை. அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது, அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது ஒரு கனவாகவே இருந்தாலும் என்னை இந்த மேடையில் நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களெல்லாம் ஈசனாகவும் கடவுளாகவும் நினைந்து அடியனை ஏற்று தாங்கி நடித்துக் கொண்டு கூடிய கதாபாத்திரத்தில் பிழை இருந்தால் அடியனை மன்னித்து ஆசி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என் கலைப்பணியை தொடர்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். பிள்ளை. இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அருமையினார் மணினார் அவர்களுக்கும் உண்மையில ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு போராட்டங்களுக்கு பிறகுதான் கடந்த ஆண்டு இதே மேடையில் என்னுடைய அரங்கேற்றமாகப்பட்டது நடந்தது. மிகப்பெரிய போராட்டங்களுக்கு பிறகுதான் நடந்தது. அப்படி எனக்கு இந்த அரங்கேற்ற விழாவிற்கு ஒத்துழைப்பு நல்கிய இந்த தேத்தாம்பட்டி கிராமத்தில் அனைவருக்கும் இளைஞருக்கும் ரொம்ப சிரமப்பட்டு தான் நான் எந்த விஷயத்துக்கும் அரங்கேற்றத்தை அன்னைக்கு மட்டும்தான் வந்தேன், அபிஷேகத்துக்கு மட்டும்தான் நான் வந்தேன். அதற்கு முன்பதாக யாராகிட்ட அனுமதி வாங்கணுமோ, இங்க தோரணம் கட்டுறதா இருக்கட்டும், எல்லா வேலையுமே இந்த கிராமத்தில் சேர்ந்து அருமையினார் கணேசன் அவர்களுக்கும் ஊர் அம்பலண்ணன் அவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. இந்த சரீரத்தில் ஒரு துளி உதிரம் இருக்கும் வரை இந்த கிராமத்திற்கும் என்றும் நான் நன்றி கடன் பட்டிருப்பேன் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றிகள், வணக்கம். உள்ள அருமையான ஒளிபெருக்கி நிலை தரதற்கும் அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை சார்ந்த ஒருவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றிகள் வந்து தெரிவித்துக் கொண்டு,
அதே மாதிரி உங்க வாத்தியார் சிசிய பிள்ளைய ஊறாமே அரங்கேற்றம் இங்கே தான்.
எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அந்த ஆதி பராசக்தி உமையவளை வணங்கி பின் நம் பணியை தொடருவோம். நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாய் உன்னை நினைச்சு புட்டாம் கெடுதல் எல்லாம் சுகமாகி மறைகளும் இதை சொல்லுமடி மகமாய் கண்ணில் தொட்டியங்குளம் தெரியுதடி மகமாயி நமையாளும் நாயகியாம் நல் மகமாயி கண்ணிமை போல காத்திடுவாள் மகமாயி உமையவள் அவளே இவன் மான் மகளே சமயத்தில் வருபவள் அவளே, எங்கள் சமயபுரத்தாள் அவளே. இசைக்கலையாவும் தந்தருள வேண்டும் என் குலதெய்வமே மகமாயி. தஞ்சம் என்று உன்னை சரணடைந்தேன் தஞ்சை முத்தும் மாறி. முந்தை வினைகளை கலைந்தெறிவா தாய் மகிழகிலே முண்டக கண்ணி கோலவிழி பத்திரகாளி. வேண்டும் வரம் தருவாள் என் தாய் வேர்காத்த கருமாரி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். காத்தாகி மகமாகி கருணை தெய்வமாகாளி. காத்தாகி மகமாகி கருணை தெய்வமாகாளி. நார்த்தாமலை வாழும் நார்த்தாமலை வாழும் எங்கள் நாயகியா திரிசூலி.
பாவமெல்லாம் பறந்தோடும்,
நெஞ்சினிலே நிறைந்திருப்பாள், நிம்மதியை தந்திடுவாள், வஞ்சகரின் வாழ்விருப்பாள்.
வந்தவினை தீர்த்திடுவார், வஞ்சகரின் வாழ்வழிப்பார், வந்தவினை தீர்த்திடுவார்.
மஞ்சளிலே குளித்து நிற்பாள், சிங்காரமா சிரித்திடுவாள்.
மஞ்சளிலே குளித்து நிற்பார், சிங்காரமா சிரித்து நிற்பார்.
மஞ்சளிலே குளித்திருப்பாள், சிங்காரமா சிரித்திடுவாள். தஞ்சம் என்று வந்து விட்டாள் தயங்காமல் காத்து நிற்பாள். தஞ்சம் என்று வந்து விட்டாள்
தயங்காம காத்து நிற்பார்.
ஆத்தா கருமாரி கண்ணாத்தா போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். மல்லிகை தந்தெடுத்து மாலையிட்டோம், அரிசியும் மாவிளக்கு ஏற்றி வைத்து உங்களும் இட்டோம்.
துள்ளியே எந்தன் முன்னே வாரும் அம்மா அம்மா, தூயவரே எந்தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
படுத்தியாமரத்தில் பாவாடை கட்டியத்து
கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தால் வினை தீரும்,
பாவம் எல்லாம் பறந்தோடும்.
ஹலோ
ஒன்று ஒன்று இந்த கட்டை அந்த முகர கட்டை. யாரும் இந்த வேலையை செஞ்சாலும் தெரியல, இப்பதான் நினைக்க வேண்டியது இருக்கு.
ஹலோ. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
நெஞ்சம் உண்டு நேர்மை என்று ஓடு ராஜா, நேர வர காத்திருக்கும் பாரு ராஜா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
நீ ஆற்று வெள்ளம் போலில் என்று ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இளம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
கொடுமையை கண்டு கண்டு பயம் பொறுத்து,
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
நீ கொண்டு வந்ததெல்லாம்
மீசை முறுக்கு. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி,
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி,
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி,
பொன்னான உலகென்று பெயரமிட்டான்,
பொன்னான உலகென்று பெயருமிட்டான்.
இந்த பூமி இருக்கும்
அந்த சுவாமி சிரிக்கும். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு.
உண்டு உண்டு என்று நம்பித்தாலே எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு.
ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து,
ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா,
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அள்ளி அள்ளி வாழ்ந்ததும் போதும் ராஜா,
நீ ஆற்று வெள்ளம் போல என்று ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
பாடு ராஜா. என்னப்பா கழுத கத்தல, இது வேற கழுத கத்துற.
முழிப்பு கட்டுறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. நாரதர் குறித்து போல் நாம வேடுவனாக ஒரு மாதிரி இந்த வனத்திற்கு வந்து விட்டோம். இந்த அடர்ந்த வனத்தை பார்க்கின்ற பொழுது வள்ளியாகப்பட்டவள் எங்குதான் உலாவிக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றுகிறது. இந்த வனத்தை பார்க்கின்ற பொழுது சத்தம் எதுவும் ஓசை வருகிறதா என்று உற்று நோக்குவோம். பயங்கரமான சத்தமா இருக்கு இன்னைக்கு. ஆளழும் சோ ஆளழும் சோ ஆளழும் சோ என்று ஆயிலிட்டுக் கொண்டிருக்கிறாள். யாராக இருக்க வேண்டும்? வள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். ஆக இங்க இருக்கக்கூடிய மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் மரத்தை கொத்தி துளையிடுவது போல என் உள்ளத்தை கொத்தி துளையிட்டுக் கொண்டு அண்ணவரிடத்திலே அதி விரைவாக சென்று காதோரமாக ரகசியமாக சொல்ல வேண்டும். எப்படி என்று பார்த்தால்,
யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன் இந்த ரகசியத்தெல்லாம்.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொன்னேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா எங்கள்
உங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து விட்டால் வந்து விட்டால் வாசலில் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் இதயத்தின் உள்ளே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
ஓஹோ,
பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே,
பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலில் மேலே,
பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே.
ஆசையினாலே உனக்கு மட்டும்
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலம் எல்லாம் நடனம் ஆடுவேன்.
மணவரையில்
மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலம் எல்லாம் நடனமாடுவேன். தனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன்,
தனிவுடனே தனிமையிலே என்ன போறவே,
காலம் வரும் வந்தவுடன் உனக்கும் கூறுவேன்.
உனக்கு மட்டும்
உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதேன்.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா.
எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
போதுவார்.